Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவருடைய கூலி படத்தோடைய அந்த டைட்டில் டீசர் ரிவீலிங் வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதனை ஒன்று பண்ணியிருக்குங்க. அதாவது நாலு லாங்குவேஜில் அதை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வந்த ஒரு வீடியோ அனௌன்ஸ்மெண்ட் அதுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு ஆயிரம் கோடி அடிக்குமா ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால ஒரு கற்பனை பண்ணி பார்க்க முடியும், யோசிச்சு பார்க்க முடியும் அப்படின்னா அது இந்த கூலி படம் மட்டும்தான். அதை தாண்டி இப்போதைக்கு இந்த நேரத்துக்கு தமிழ் ப நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கு சாத்தியப்படக்கூடிய படங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். So the only potential movie to hit thousand crores in box ஆஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் இது மட்டும் தான். அதனாலே அதோட எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருந்தது. ஸோ அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் டீசர் வரும்போது இருபத்தி ரெண்டாம் தேதி பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ அந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் நம்ம எல்லாருமே வந்து பார்க்க தவறான ஒரு விஷயம்னாக்கா இதோட வியூஸ் எந்த அளவுக்கு இருக்கு, இதோட எப்படி சொல்றது, அதோட லைக்ஸ் எந்த அளவுக்கு போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம விட்டாச்சு. ஏன்னா வந்து கொண்டாடி தீர்த்துருந்தாங்க அந்த டைம்ல. ஏன்னா அப்படி ஒரு மாசான ஒரு கம்பா கொடுத்துருந்தாரு ஸோ லோகேஷ் கனகராஜ் அவர்கள். சரி, ஏன்னா அவருக்கு லியோ படம் சரியா ஓடலை, நிறைய விமர்சனங்கள், பயங்கர ப்ரெஷர் ஒரு பக்கம், அதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய கம்பா கொடுத்திருந்தார். இப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து ஒரு ஆர்கானிக்கான ஒரு ரெக்கார்டு படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாலு லாங்குவேஜில் விட்டுருந்த அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா நாலு லாங்குவேஜில் சேர்த்து அதோட வியூஸ் பார்த்தீங்கன்னா அக்கமுலேட்டட் வியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து இப்போ இருபது மில்லியனை தாண்டி போயிருக்கு. அதே சமயம் லைக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் மில்லியன் லைக்ஸ் தாண்டி போயிருக்குங்க. இது வந்து ஒரு புதிய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ டீசர் இந்த அளவுக்கு ஒரு வீடியோ இந்த அளவுக்கு ஒரு பிரபலம் ஆகுது, அது நாலு லாங்குவேஜ்லையும். ஸோ அக்ராஸ் பார்டர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா தாண்டி ஒவ்வொரு ஸ்டேட்லையும் பார்த்தீங்கன்னாக்கா பட்டையை கிளப்பின்னு இருக்கிறது ஒரு பெரிய விஷயம் நான் சொல்லுவேன். ஹைப் ஆல்ரெடி கிரியேட் ஆயிடுச்சு. ஆர்கானிக்காக பார்த்தீங்கன்னாக்கா இருபது மில்லியன் வியூஸ்ன்றது ஒரு நல்ல வியூஸ்ன்னு சொல்லுவேன். இந்த மாதிரி ஒரு சாதா ஒரு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்ஸ் பட்டிருக்குனாக்கா அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் தலைவர் வேற லெவலில் கலக்கின்னு. நீங்க எந்த அளவுக்கு இந்த படத்து மேலே ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க.